சில வருடங்களுக்கு முன் kangana ranaut வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாங்க. அந்த பேட்டி ஏறக்குறைய வந்து இந்தியாவையே வந்து ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்துகிறது. மகாராஷ்டிராவே ஒரு கொந்தளிப்பை கொண்டு வருகிறது. அது என்ன பேட்டினா, பாலிவுட் சினிமாவில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் போதை பழக்கம் வந்து சர்வ சாதாரணமாக இருக்குது. எல்லாரும் மாத்திரை போடுறாங்க, பவுடர் நுணுக்கிறாங்க, ரொம்ப அது கட்டுக்கடங்காத அளவுக்கு இருக்குது. இந்த போதை பழக்கத்திற்கு, இந்த போதை சப்ளைக்கு பின்னணியாக இருப்பவர் யாருன்னா, அன்றைய முதல்வராக இருந்த உத்தம் தாக்கரேவனுடைய மகன் ஆதித்யா தாக்கரே தான் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டி முடித்தோன்னே அந்த பேட்டி வந்து ஃப்ளாஷ் ஆகுது. கிட்டத்தட்ட மகாராஷ்டிராவே கொந்தளிக்குது. உத்தம் தாக்கரே வந்து கடுமையாக வந்து கொந்தளிக்கிறார். எங்க ஒரு பால் தாக்கரேவுடைய ஃபேமிலி, மகாராஷ்டிராவுடைய ஒரு முடிசூடா மன்னர்கள் அவங்க இப்படி ஒரு பேச்சை வந்து ஒரு இமாச்சல பிரதேசத்துலேருந்து நடிக்க வந்த ஒரு பொண்ணு மும்பையில் இப்படி சொல்கிறது எந்த விதத்தில் இதோட சொல்லாமல் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பகுதியாக வந்து நான் மும்பையை பார்க்குறேன். இந்த மும்பை போலீஸுகள் வந்து போலீஸ்களால் வந்து எனக்கு வந்து பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. எனக்கு இந்த இவங்களால் வந்து பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு எனக்கு வந்து தெரியல, இவங்களை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குன்னு எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்டை போட்டவுடனே கடுமையான கொந்தளிப்பு ஏற்படுது. கங்கனா ரணாவத்தோடைய அந்த படத்தை கொண்டு வந்து வச்சு முச்சந்தியில் வச்சு மகாராஷ்டிர பெண்கள் வந்து செருப்பால் அடிக்கிறாங்க, செருப்பு மாலை போடுறாங்க. இமீடியட்டாக அடுத்த நாளே வந்து கங்கனா ரணாவத்துடைய ஒரு அலுவலகம், மும்பையில் சொந்தமான அலுவலகம் வந்து விதிமுறைக்கு மீறி கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி அதை இடிக்கிறாங்க. இடித்த உடனே kangana ranaut சொல்கிறாங்க, பார்த்தீங்களா, நான் உண்மையை சொன்ன உடனே இவங்களுக்கு கோபம் வருது, உண்மையை சொன்ன உடனே என் மீது உள்ள கோபத்தில் என்னுடைய அலுவலகம் திட்டமிட்டு இடிக்கப்படுகிறது பொழுது உள்ளே வந்து பிஜேபி வராங்க. பிஜேபி வந்து கங்கனா ரணாவத்திற்கு ஆதரவு கொடுக்கும் பொழுது அப்போ என்னன்னா, kangana ranaut எனக்கு மும்பையில், மகாராஷ்டிராவில், என் இந்தியாவிலே எனக்கு பாதுகாப்பு கிடையாது, எந்த நேரத்தில் வேணாலும் நான் தாக்கப்படுவேன், எந்த நேரத்தில் வேணாலும் என் நான் கொல்லப்படுவேன், அதற்கு அத்தனை சாத்தியங்கள் இருக்குது அப்படின்னும் பொழுது பிஜேபி கவர்மெண்ட் வந்து கங்கனா ரணாவத்திற்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க மிஷின் கன்னோட. இங்கே சந்திரமுகி டூ படம் எடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் கூட சொல்லியிருந்தார், இவங்க உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சாறு பேர் மிஷின் கன்னோட அப்படி வராங்க, நமக்கே கொஞ்சம் பயமாக வடிவேலும் சொல்லிட்டு இருந்தார். அப்படி வரும்போது அப்புறம் இந்த அம்மா பார்த்துட்டு அப்படி கண்ணை கட்டுவாங்க, அவங்க போய் ஓரமாக நின்றுடுவாங்கன்னு. இப்போ இந்த இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்த பொழுது பெரிய சர்ச்சை உண்டாச்சு. ஏன்னா ஒரு அரசியல் தலைவர்களுக்கு, ஒரு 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 ஜாதியில் ஒரு பெரும்பான்மையாக ஒரு உள்ள ஒரு தலைவருக்கு, அப்புறம் ஒரு சமூகத்தில் வந்து பெரிய அச்சுறுத்தலாக, மற்றவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த இந்த வந்து பிரிவை கொடுப்பாங்க. ஒரு நடிகைக்கு போய் கொடுத்துருக்கீங்களே நியாயமான, அதை பற்றிலாம் அவங்க காதுலேயே வாங்கிக்கல, அதை பற்றி I don't கேர்ன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இங்கே கங்கனா kangana ranaut எது பேசினாலும் அது ஒரு கான்ட்ரவர்சியாக மாறும், அது எது அதில் வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்கும் அப்படின்னு வந்து மீடியாவுக்கு வந்து ஒரு பெரிய தீனியாக இருந்தது. இதுக்கு இன்னும் சொல்லணும்னா, சில வருடங்களுக்கு முன் சுஷாந்த் சிங், அதாவது தோனியினுடைய வாழ்க்கை வரலாற்று படத்தில் தோனியாகவே வாழ்ந்த சுஷாந்த் சிங், பீகாரிலிருந்து வந்த ஒரு சாதாரண இளைஞன், பீகாரிலிருந்து நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த அந்த இளைஞன் போராடி சினிமாவில் பாலிவுட் கதவுகள்லாம் தட்டி அந்த இடத்த பிடிச்சி அவன் வளர்ந்து வர நேரம் ஒரு தற்கொலைன்ற ஒரு விஷயம் வருது. அப்போ வந்து அனுதாபமும் பெரிய விஷயமா வந்து இந்திய சினிமாவே புரட்டி போடுற அளவுக்கு வந்து சுஷாந்த் சிங் ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, அவருக்கு என்ன பிரச்சனை, ஆளாளுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. காதலியை வந்து துப்பாக்கி குண்டு எடுத்து கையில் கொடுத்தாங்க, இல்லை தூக்கு கயிறை மாட்டி நீ செத்து போயிடுன்னு சொன்னாங்கன்னு ஆளாளுக்கு சொல்லிட்டு இருக்கும்பொழுது kangana ranaut தான் சொல்கிறாங்க, அவர் தற்கொலை கிடையாது, இது திட்டமிட்ட கொலை. இதோட நிறுத்திங்கன்னா பரவாயில்ல, இந்த கொலைக்கு பின்னணியில் கரண் ஜோகரும் நடிகை ஆலியா பட்டும் இருக்கிறாங்கன்னு ஒன்று பத்திக்குது. நீங்கள் இது சொல்கிறதுக்கு ஒரு பெரிய தில்லு வேணுங்க. வந்து அது வரைக்கும் மௌனமாக இருக்கிறாங்க. ஏன்னா கரண் ஜோகரும் ஆலியா பட்டும் இந்த மாதிரி இன்னும் சில மாதிரியான ஆட்கள் தான் அந்த பாலிவுட் சினிமாவையே வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. நீங்கள் கரண் ஜோகர்லாம் மீறிலாம் அங்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் ஒரு துளி கூட அங்கே போய் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏறக்குறைய நெப்போட்டிசத்தினுடைய உச்சம் வந்து பாலிவுட் சினிமா. இவங்களை மீறி ஒரு செங்கல் கூட நீங்கள் எடுத்து வைக்க முடியாது. அப்படியாப்பட்டவங்க அவங்க. அவங்க தான் ஏறக்குறைய அவங்க தான் அந்த அந்த முதலைகளை மீறி அந்த பண்ணைக்குள்ளே நீங்கள் போக முடியாது. அந்த நேரத்தில் கங்கனா கொடுத்த அந்த இன்டர்வியூ மறுபடியும் பெரிய வைரல் ஆகுது. ஆமாங்க, அந்த அவன் ஒரு இளம் நடிகன், அவன் பீகார்ல இருந்து வந்த ஒரு சாதாரண பையன், அவன் ஒரு நடுத்தரமான பையன். அந்த பையனை வளர்ந்து வரான் அவன் அவன் எப்படி வளரலாம் அப்படின்னு இந்த குடும்ப சினிமாவுக்குள்ள இருக்கிற வாரிசுகள் எல்லாம் சேர்ந்து அவனை கொன்னுட்டாங்கன்னு. இதுக்கு என்ன சொல்றாங்க, இந்த பீகார் அரசியலில் உள்ள பிஜேபியினுடைய அனுதாபத்தை பெறுவதற்காக அங்கே இருக்கிற ஒரு லாபி பண்ணுறதுக்காக கங்கனா இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க என்பது அதெல்லாம் கிடையாதுங்க. அப்புறம் வந்து கரண் ஜோகர் ஒரு நிகழ்ச்சி ஒன்று, ஃபேமஸான நிகழ்ச்சி, காஃபி வித் கரண், அதில் கங்கனாவை கூப்பிட்டு பேச வைக்கிறார். பாலிவுட் சினிமாவில் உள்ள அரசியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் கூட தயங்காமல், பாலிவுட் சினிமாவில் அரசியல் இருக்குது, பயங்கரமான அரசியல் இருக்குது, அந்த அரசியலுக்கு காரணமே நீங்கள் தான் அந்த நிகழ்ச்சியில் அப்படியே சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே சிரிக்கிறாரு, அதோ அவராரு, இது எதிர்பார்க்கல கரண் ஜோகர். நீங்கள் தாங்க காரணம், நீங்களும் ஆலியா பட் உட்பட சில பேர் தான் காரணம், இதை நான் டேரிங்காக சொல்லிட்டேன், நீங்கள் எடிட் பண்ணாமல் இதை போடுங்க பார்க்கலான்றாங்க. ஆனால் எடிட் பண்ணாமல் வருது. அப்போ வந்து பரவலான பாராட்டு வந்து கங்கனா ரணாவத்துக்கு கிடைக்குது. வந்து காரணம் என்னன்னா, பாலிவுட் சினிமாவில் இருக்கிற நம்மளாலே வாயை மூடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வண்டி ஓட்டினாங்க, எதுவும் பேச முடியாது. ஒரு சுஷாந்த் சிங்கோட மரணம் தெரியும், இங்கே இருக்கிற நெப்போட்டிசம் தெரியும், இவ்வளோ சீக்கிரம் இதுக்குள்ளே வந்துட முடியாதுன்னு தெரியும், இங்கே உள்ள போதை பழக்க வழக்கங்கள்லாம் தெரியும். இதெல்லாம் யார் கேட்கறது? கேட்டால் அடுத்த வாய்ப்பு கிடைக்காது. கிட்டத்தட்ட நிழல் உலக தாதாக்கள் தான் அந்த வந்து அந்த பாலிவுட் சினிமா வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம கொல்லப்படலாம் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அந்த நேரம் யார் அந்த பொண்ணு வந்து இப்படி வந்து போல்டாக பேசுது அப்படின்னு சில சீனியர் தயாரிப்பாளர்கள், சீனியர் டைரக்டர், ரிட்டையர்ட் ஆனவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் கேட்குறாங்க. இமாச்சல் மாநிலத்தில் சேர்ந்த இந்த பொண்ணு மண்டி மாவட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு. kangana ranaut இப்போதோ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதே மண்டி தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக பிஜேபி சார்பில் பெருவாரியான வாக்குகள் பெற்று ஜெயிச்சிட்டாங்க. நீங்கள் கங்கனா ரணாவத்துடைய அந்த வாழ்க்கையை அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா, மண்டி டிஸ்ட்ரிக்ட் தான் அவங்களுடைய சொந்த ஊர், இமாச்சல பொண்ணு தான், ஒரு பெரிய ராஜ குடும்பத்தை சேர்ந்த வசதியான பொண்ணு தான். அம்மா வந்து ஒரு பள்ளியோடைய ஆசிரியர் இருக்காங்க, அப்பா வந்து பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கார்.
என்னென்னா, இவங்க ஒரு பெண்ணியத்தை வந்து காக்குறவங்க. பொண்ணு வந்து அடக்க ஒடுக்கமாக இருக்கணும், முக்காடு போட்டுன்னு போகணும், பொண்ணுன்ற இப்படி தான் இருக்கணும், குடம் தூக்கின்னு போகணும், ஒரு பதினாறு வயசுக்கு மேலே கட்டி கொடுத்துடணும், பொண்ணு பொண்ணாக இருக்கணும், ஆண் ஆணாக இருக்கணும்னு. அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, பையனுக்கு வந்து ஒரு பொம்மை துப்பாக்கி வாங்கி கொடுக்குறாரு. இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பொம்மை வாங்கி வந்து கொடுக்குறாரு. யார்? kangana ranaut. அந்த வயசில் தூக்கி போட்டு அந்த பொண்ணு. அது என்ன, அவனுக்கு மட்டும் பொம்மை துப்பாக்கி, எனக்கு மட்டும் பொம்மை, அவனுக்கு துப்பாக்கி கொடு, எனக்கு துப்பாக்கி கொடுந்து. அது என்ன ஆம்பளை பொண்ணுன்னு பிரித்து பார்க்குற. இந்த கட்டுப்பாடான வாழ்க்கை கங்கனா ரணாவத்துக்கு பிடிக்கல. பதினாறு வயதில் சண்டை போட்டு, ஏன்னா அவங்க அப்பாவுக்கு என்ன விருப்பம்னா, தன் மகள் வந்து டாக்டராக மாறணும், டாக்டர் ஆகணும், தங்களுடைய அந்த கௌரவத்தை காப்பாற்றணும்னு பார்க்குறாங்க. பதினாறு வயதில் வீட்டை விட்டு வெளியே வரும் ஒரு முரண்பட்டு, எப்போ பார்த்தாலும் பழைய பெருச்சாலியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படி வெளியே வந்தோன்னு மும்பைக்கு வந்த பிறகு மாடலிங் மேலே ஒரு கவனம் வருது. இப்போ மாடலிங் போய் வாய்ப்பு கேட்கும்போது என்ன ஆகிடுது, அந்த இமாச்சல் பிரதேசத்தினுடைய அந்த சிகப்பு நிறம், சுருள் முடி, இதெல்லாம் சேர்ந்து கங்கனாவுக்கு ஈஸியாக மாடலிங் கிடைக்குது. இந்த மாடலிங் மட்டும் போதாது, நம்ம பாலிவுட் சினிமாக்குள்ளே போகணும்னு பார்க்குறாங்க. அந்த பாலிவுட் சினிமாக்குள்ளே அவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன வாய்ப்புகள்லாம் கிடைக்குது. கிடைச்ச பிறகு அவங்களுடைய அந்த சிகப்பை பார்த்த பிறகு கூட அந்த சுருள் முடியெல்லாம் சில பேர் கேலி பண்ணுறாங்க, அது ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறாங்க. திரும்பவும் போய் படம் பண்ணுறாங்க. படம் பண்ண உடனே படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நடிக்க ஆரம்பித்த பிறகு பாலிவுட் சினிமாவில் இருக்கிற நெப்போட்டிசம், அந்த அரசியல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களை தனித்துவப்படுத்துது. அதை புரிஞ்சுக்கிறாங்க. என்னையா அந்த பாலிவுட் சினிமாவில் வந்து நான் இமாச்சல்லேருந்து வந்தால் என்னை வந்து இது பண்ணிடுவீங்களா, இங்கே ஒரு அரசியல் என்னை தனித்துவமாகவே வந்து த தனியாக ஒதுக்கி வைக்கிறீங்க, நான் என்ன தீண்டத்தகாவலவா, நான் வந்து இந்த சினிமாவுக்கு பொருத்தம் இல்லாதவளா, எனக்கு என்ன அழகு இல்லையா அப்படின்ற கோபம் வருது. அந்த நேரம் வந்து படங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கிறிஷ்னு ஒரு படம் வந்து ஹிருத்திக் ரோஷன் கூட அந்த படம் வந்து பண்ண ஆரம்பித்தோடனே, ஓகே இந்த படத்தில் நான் போல்டாக என்ன வேணாலும் பண்ணுறேன், எதுக்கு வேணாலும் ரெடி, நீ வந்து என்னை எடுத்து எடுத்துக்கின்றாங்க. ஹிருத்திக் ரோஷன் கூட நடிக்கிறாங்க. அந்த படம் வந்து ஹிட் ஆகுது. கிறிஷ் டூலையும் நடிக்கிறாங்க. டூவில் நடிக்கும்போது ஹிருத்திக் ரோஷனுக்கும் இவங்களுக்குமான ஒரு லவ் ஏற்படுது. அந்த லவ் வந்து பெற சில புகைப்படங்கள்லாம் வருது, நெருக்கமான புகைப்படங்கள், படுக்கை அறை புகைப்படங்கள்லாம் வருது. அதை பற்றி கவலையே இல்லை, I don't கேர்ன்றாங்க. ஹிருத்திக் ரோஷன் ஏற்கனவே திருமணமானவர். அவங்க கங்கனா ரணாவத்தை காதலிக்கிறாருன்னு அந்த மனைவி கூட முரண்பாடு ஏற்பட்டு விவாகரத்து ஆகுது. விவாகரத்து ஆன உடனே கங்கனா ரணாவத்தை வந்து பிரிகிறார் அவர் வந்து ஹிருத்திக் ரோஷன். அப்போ கங்கனா வந்து மீடியா முன்னாடி என்ன சொன்னாங்க, இந்த நபர் ஹிருத்திக் ரோஷன் அவருடைய மனைவி கிட்ட இருந்து விவாகரத்து வாங்குவதற்காக என்ன பயன்படுத்திக்கிட்டாரு, அதுதான் காரணம், மற்றபடி அவர்கிட்ட லவ்லாம் கிடையாது, இது ஒரு போக்கா, இது ஒரு இதுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வந்து சொல்லும்போது அதுவும் பெரிய விஷயமாகுது. அப்போ இருக்கிற சில பேர்லாம் சொல்கிறாங்க, கங்கனா கொஞ்சம் அடக்கி வாசி, பாலிவுட்டில் தொடர்ந்து இருக்கணும்னு. அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, பாலிவுட் எனக்கான ஒரு உலகம், நான் இங்கே இருப்பேன், எனக்கான செலக்டிவான படங்களை நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது தான் கங்கனா ரணாவத்தோட அந்த ஸ்பீச் வந்து பெரிய அளவில், அந்த போல்டான ஒரு சில இதுவெல்லாம் வந்து பெரிய அளவில் பேசப்படுது.
ஒரு இன்டர்வியூவில் போய் மனசில் பட்டதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல் அந்த சொல்கிற அந்த விஷயம்லாம் வந்து பெரும் காட்டு தீயாக பரவ ஆரம்பிக்குது. அப்புறம் தான் வந்து இப்போ kangana ranaut வந்துருக்கு. நிறைய சவுத் இந்தியாவிலலாம் வந்து பட வாய்ப்புகள் வருது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தா தாம் தூம்னு ஒரு படம், அந்த படத்துக்கு அப்புறம் வந்து தமிழில் பெரிய அளவில் kangana ranaut வரல. எனக்கு பிடிக்கலன்றாங்க வந்து சவுத் இந்தியாவில் வந்து ஒரே மாதிரி அரைச்ச மாதிரியான அரைச்சி, அப்புறம் ஹீரோக்களுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, ஹீரோக்களுக்கு தனி சம்பளம் கொடுக்குறீங்க. இந்த சம்பள பிரச்சனை, ஹீரோக்களுக்கு ஒரு சம்பளம், ஹீரோயினுக்கு ஒரு சம்பளம், இதை வந்து போல்டாக பேசுகிறவங்க வந்து kangana ranaut தான். இப்படி இருக்கும்பொழுது தான் ஜெயலலிதாவுடைய பயோபிக் தலைவி அப்படின்ற அந்த படத்தில் யார் நடிக்கிறது அப்படின்ற ஒரு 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 செலெக்ஷன், அவங்களா இவங்களா அவங்களா இவங்களான்னு போயிட்டு இருக்கும்போது kangana ranaut சரியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட அணுகும்பொழுது இம்மீடியட்டாக ரொம்ப மனசு வந்து நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், நானாக போய் வாய்ப்பு கேட்க மாட்டேன், எனக்கு வந்து கிடச்சிருக்குது. ஏன்னா நான் ஜெயலலிதாவுடைய திரை வாழ்க்கையும் அவர்கள் அந்த திரையில் பட்ட கஷ்டத்தையும் அதை கடந்து வந்த விதத்தையும் அரசியலில் அவருக்கு நடந்த சூழ்ச்சியையும் எல்லாத்தையும் நான் கவனிச்சுட்டு வரேன். ஒரு இரும்பு பெண்மணி மாதிரி ஒரு தொடர்ச்சியாக அவங்க இந்த அரசியலுக்குள்ளே அப்படி ஒரு ஆளுமையாக இருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கதையில் நான் நடிக்கிறேன், சம்பளமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த குழுவே கிட்டத்தட்ட ஏஎல் விஜய் தான் அதனுடைய தயாரிப்பாளர், அதனுடைய டைரக்டர். அதெல்லாம் இல்லை, நீங்கள் வாங்கிங்க. இது வந்து ஏன்னா kangana ranaut இருந்து இப்படி ஒரு பதில் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அந்த தலைவி படத்தில் அப்படி வந்து மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா மாதிரி அவங்க வாழ்ந்திருப்பாங்க. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு இமாச்சல் பிரதேசத்தில் ஒரு பதினாறு வயதில் ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு, உங்கள் கட்டுப்பாடு உங்கள் பழைய முறை இதெல்லாம் வேணாண்டா அப்படின்னு உடச்சிக்கிட்டு வெளியே வந்து மும்பையில் வந்து மாடலிங்கில் சேர்ந்து மாடலிங்க்கு பிறகு சினிமாவுக்குள்ளே வந்து சினிமாவில் இருக்கிற பாலிடிக்ஸ் எல்லாம் வந்து பேசி சினிமாவுக்குள்ளே அரசியலுக்குள்ளே நான் உள்ளே வரமாட்டேன்னு சொல்லி, குறிப்பாக மும்பை சினிமாவில் பாலிவுட் சினிமாவில் போதை பழக்கம் கட்டுக்கடங்காமல் இருக்கிறது தைரியமாக வெளி உலகத்துக்கு சொல்லி, அதனால் தன்னுடைய அலுவலகம் இடிக்கப்பட்டு மும்பையிலே நீ இருக்க முடியாது, மகாராஷ்டிராவிலே நீ கால் வைக்க முடியாதுன்னு சொல்லும் பொழுது மத்திய அரசு ஒரு இராணுவத்திற்கு இணையான ஒரு பாதுகாப்பை வந்து ஒரு நடிகைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற விமர்சனங்கள் எல்லாம் தாண்டி, எப்பா சுஷாந்த் சிங்ன்ற ஒரு நடிகன் இறந்து போயிட்டான், அவன் இறக்கலை, தற்கொலை பண்ணிக்கிட்டான், அந்த தற்கொலைக்கான காரணம் அப்படின்னு போல்டாக ரெண்டு பேரும் சொல்கிற ஒரு தில்லு இருக்கு இல்லைங்களா, இந்த தில்லு தான். நீங்கள் எங்கே முரண்படுகிறீர்களோ, எங்கு ஒரு அழுத்தமாக நிற்கிறீர்களோ, எங்கே வந்து ஒரு நியாயத்தை பேசுகிறீர்களோ, எங்கே தைரியமாக நிற்கிறீர்களோ, அங்கே உங்களை வந்து உலகம் வந்து ஒரு அரியணையில் உட்கார வைக்கும், உங்களை இந்த உலகம் உற்று பார்க்கும் அப்படின்றதுக்கு மிகச்சரியான உதாரணம் வந்து kangana ranaut. ஏன்னா அந்த மண்டி தொகுதியில் நிற்கும் பொழுது கூட விமர்சனங்கள்லாம் இருந்தது. வந்து இந்த பொண்ணுக்கு யார் யார் ஓட்டு போட போகிறாங்க, பிஜேபிக்கார எடுத்துன்னு வந்து சும்மா நிற்க வச்சுட்டான், இந்த பொண்ணு இந்த இந்த ஊரோட பொண்ணாக இருக்கலாம், ஆனால் இருந்தது பூரா மகாராஷ்டிராவில் தான், மம் மும்பையில் தான். இது ஒரு நடிகை, இது அரைகுறையாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு ஆடும், இது இமாச்சலத்துடைய கலாச்சாரம் என்ன தெரியும், இங்கே உள்ள வாழ்க்கை முறை என்ன தெரியும், இங்கே உள்ள ராஜ குடும்பத்தை பற்றி அதுக்கு என்ன தெரியும், இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தபோது தொடர்ச்சியாக kangana ranaut அந்த தொகுதியை சுற்றி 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 ஒரு பிரச்சாரம் வந்தாங்க. என்னை எம்பி ஆக்கிட்டீங்கன்னா இதோட நான் நடி நடிக்கிறதையும் நிறுத்திக்கிறேன், நான் இதுக்கப்புறம் நிறுத்திக்கிறேன். நான் வந்து தொடர்ச்சியாக என் தொகுதி மக்களுக்காக, என் தொகுதிக்காக குரல் கொடுப்பேன், பாராளுமன்றத்தில் பேசுவேன் அப்படின்னு போல்டாக சொல்ல ஆரம்பிச்சு. இந்த போல்ட்னஸ் தான் அந்த தொகுதி மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொண்டு வந்து இப்போது பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அந்த மண்டி தொகுதியினுடைய எம்பியாக மாறி இருக்கிற கங்கனா ரணாவத். இது சொல்ல வரதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு பெண் தானே அப்படின்னு நீங்கள் அசால்ட்டாக ஒருத்தரை கடந்து ஒரு ஏளனமாக பார்த்துட முடியாது. வந்து அவங்க நினச்சா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான் கங்கனா ரணாவத். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.